கடக ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. கடக ராசி அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா சந்திரனுடைய ராசி. இந்த சந்திரனின் ராசியான நீங்க இந்த அன்பர்கள் மிகவும் ஒரு பொறுமைசாலிகள், திறமைசாலிகள். உங்களுடைய பொறுமைக்கு அளவே இல்லைங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, அப்படியே நீங்க எனக்குன்னு ஒரு காலம் வரும், நான் அப்போ என்னுடைய செயல்களை பார்த்து கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய பொறுமையின் எல்லை முடிந்து விட்டது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு பாதையாக தான் இருக்க போகுது. நிறைய கடகராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய சிக்கல்கள், அதே அதே சமயத்துல பிரச்சனைகள்னு சொல்லலாம். பிரச்சனைகள்னு நம்ம எப்போதுமே சொல்லிட்டு இருக்க கூடாது, அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜியா வந்துரும். அதனால இந்த கடகராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா அவர்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன்றதுனால அந்த ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணங்கள், எப்படி சந்திரன் ஒரு பதினைந்து நாள் தேய்ந்து பதினைஞ்சு நாள் வளர்றாரோ அதே மாதிரிதான் இந்த கடகராசி அன்பர்கள் நிறைய நெகட்டிவான ஒரு எதிர்மறையான விஷயங்களை நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால அந்த எதிர்மறையான எண்ணங்களை யோசிக்கிறத இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிறுத்திடுங்க. ஒரு நம்பிக்கையோடு ஒரு புத்துணர்ச்சியான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆஹ் இரண்டாம் இடத்துல கேது பகவான் வந்துட்டாரு. இரண்டாம் இடம்ன்றது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அதனால இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு சில குடும்பம் சம்பந்தமான சில தடைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா அஷ்டம சனி ஒரு பக்கம் நாங்க அனுபவிச்சதே எங்களால முடியல மேடம். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப எங்களுக்கு இரண்டாம் இடத்துல அந்த கேது பகவான் வராரு, ஏதாவது குடும்பத்துல தடைகள் வருமா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேதுன்றது பாத்தீங்கன்னா ஞானக்காரகன் தான். குடும்பத்தை பத்தி உங்களுக்கு அதிகமான ஒரு புரிதல் உணர்வை தான் கொடுக்க போறாரே போலியே அதற்குண்டான சில சில பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால பெரிய அளவுக்கு எல்லாம் பாதிக்கப்பட மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. அதே சமயத்துல எட்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால ஒரு தன்னம்பிக்கையோடு ஒரு தைரியத்தோடு ஒரு எல்லா விஷயங்களையும் ஒரு நிறு ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்க போது. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு போறதுனால சில விஷயங்கள்ல இருந்து எஸ்கேப் ஆகக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவோ முயற்சி செய்து அந்த வேலையை விடணும் விடணும்னு நீங்களும் பல மாசமா பிளான் போட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் உங்களை அப்படியே தாக்காட்டிட்டு அடுத்த மாசம் விட்டுறலாம் அடுத்த மாசம் விட்டுறலாம்னு தாக்காட்டிட்டே கூட்டிட்டு வந்துட்டாங்க.
இப்போ அதை வேலையை விடக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக வேலையிலிருந்து ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சில பேர் கடகராசி என்பர்கள், மேடம் நான் ஒரு ஏழு வருஷமா இந்த கம்பெனிலேயே வேலை செய்யறேன், என்னால இப்போ அதுல இருக்கக்கூடிய சில இன்னல்களை தாங்கிக்கவே முடியல. ஏன்னா உயரதிகாரிகள் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கடகராசி என்பர்கள் ஒரே இடத்துல நிலையா வேலை பார்க்கறதே ரொம்ப அதிசயமான ஒரு ஒன்றாதான் இருக்கும். அதுலயும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல நீங்க வேலை பாக்குறீங்க, உங்களுடைய உயரதிகாரிகள் மாறும்போது சில தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு அடிமட்டத்துல இருந்து, அதாவது என்ன சொல்றது, ப்ரெஷரைஸ்டு ஒர்க்கு, நீங்க எதெல்லாம் செய்ய முடியாதோ உங்களுடைய தகுதிக்கே உண்டான ஒரு வேலை கிடையாது, அதை எல்லாத்தையும் செய்ய சொல்லுவாங்க. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா பிராங்கா சொல்ல போகணும்னா பெரிய பெரிய அதிகாரிகளா இருப்பீங்க நீங்க உங்களுடைய ஆபீஸ்ல. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு ஃபைல் பண்ண சொல்றது, அந்த ஃபைலை போய் எடுத்துட்டு வான்னு சொல்றது, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப நேரமா உங்களுக்கு நிக்க வைக்கிறது, உங்களுடைய வயசுக்கு கூட அவங்க மரியாதை கொடுக்க மாட்டாங்க அந்த உயர் அதிகாரிகள். அந்த அளவுக்கு சில டார்ச்சர்ஸ் எல்லாம் நீங்க கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த மாதிரியான நபர்களுக்கு உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள், நீங்க இந்த இடத்துலயே கண்டினியூ பண்ணணும்னா கூட தாராளமா கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா சில விஷயங்கள் அப்படியே பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி வருவாங்க போவாங்க. ஆனா நீங்க உங்களுடைய நிலைப்பாடான ஒரு முடிவுலதான் உங்களுடைய வாழ்க்கையே ஒரு சாதாரணமாக ஒரு பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மாதிரியான எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்க போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா தொழில்ல மிகப்பெரிய கடன்களை அனுபவிச்சுட்டீங்க. கடன்கள்னு சொன்னாலே தொழிலில் தொழில் பாத்தீங்கன்னா கடன் இல்லாம யாராவது செய்ய முடியுமா? ஆனாலும் இந்த கடகராசி அன்பர்கள், மேடம் நான் பத்து வருஷம் கடன் தொழில் செஞ்சிருக்கிறேன், ஆனா ஓரளவுக்கு கடன் இருந்திருக்கு. இந்த கடந்த இரண்டு வருடங்களாக எனக்கு வந்த கடன் பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில நான் இது வரைக்கும் இந்த மாதிரியான கடனை பார்த்ததே இல்லை மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அந்த கடனுடைய அளவு அதிகரிச்சுட்டு ஒரு திடீர்னு இருந்தாப்புல ஒரு சர்டன் ஆஃப் பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துல உங்களை தேடி தேடி கடன் வருது. நீங்களும் ஏதோ ஒரு மாற்றம் செய்யணும், இந்த ஒரு மிஷின் போட்டு நிறைய ஒரு வருமானத்தை போட்டுடலாம், அதை போட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக நீங்க வாங்கின கடன் பாத்தீங்கன்னா அதுல இருந்து எந்த விதமான ஒரு அவுட்புட்டும் வரல. அதனால மாட்டிக்கிட்டீங்க, கரெக்டா லாக் ஆயிட்டீங்க. அந்த ஒரு மூணு மாசத்துல வாங்கின கடன் பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியாக மாட்டிக்கக்கூடிய ஒரு டைம் வந்துருச்சு. மேடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எனக்கு அது நிவர்த்தி ஆயிடுமா மேடம், எப்படியாவது நான் அதுல இருந்து வெளியில வந்துடணும் அப்படின்னு ரா பகலா தூங்காம நீங்க அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா தொழில் செய்யறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கஷ்டம். இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிக்கணும். அதே சமயத்துல எல்லா நாளும் ஒரு நாள் கூட உங்களுக்கு ரெஸ்ட் இருக்காது. அந்த அளவிற்கு அந்த தொழிலை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாதான் உங்களுக்கு சில விஷயங்கள் நடைபெறும். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது. நிறைய ஒரு ஆஹ் அந்த தொழிலில் இருந்து வருமானத்தை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய அந்த ஆஹ் பத்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு ப ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு வந்துறதுனால ஒரு சுப விரயங்களா மாறப்போகுது. நீங்க ஒரு வீடு வாங்குறது, உங்களுடைய தொழிலிலிருந்து வருமானம் வரக்கூடிய அந்த வீடு வாங்குறது, அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, உங்களை தேடி சில இன்வெஸ்டர்ஸ் வர்றது, இந்த மாதிரியான வளர்ச்சி எல்லாம் இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேரு கடகராசி என்பர்கள் அங்கேயே ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கலாமா மேடம், நான் கொஞ்சம் எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வருது, கடந்த ஒரு டிசம்பர் மாதத்துல இருந்து வந்துட்டு இருக்குது, எனக்கு அது பாத்தீங்கன்னா வரக்கூடிய மே மாதம் நான் ஜாயின் பண்றாப்புல இருக்கும், ஆனா இதை விட கொஞ்சம் நல்ல ஒரு டெவலப்மெண்டா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அப்படின்னு கேட்கிறவங்க கண்டிப்பா அதுல ஒரு மாற்றம் செஞ்சுக்கலாம். கடகராசி என்பர்கள் இந்த ஒரு வருடம் மாத்திரம் நீங்க உள்ளூருக்கு வர்றது, அதாவது உங்களுடைய நாட்டுக்கு வர்றதோ இல்ல உங்களுடைய சொந்த ஊருக்கு வர்றதோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இந்த காலகட்டத்துல அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம், வருமானத்தை நல்லா பாத்துருங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு வருடம் மாத்திரம் பல்ல கடிச்சிட்டு இருந்துக்கோங்க. ஏன்னா நிறைய இன்னல்களை அங்க சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு குடும்பத்திற்காக உங்களுடைய உறவுகளுக்காக பாத்தீங்கன்னா எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்து நீங்க அங்க ஒரு சகிச்சு சகித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, இந்த ஒரு வருடம் மாத்திரம் பொறுத்து கொள்ளுங்க. அடுத்த வருடம் நீங்க உங்களுடைய சொந்த ஊருக்கு தாராளமாக வரலாம் இந்த கடகராசி என்பர்கள். அதனால இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நிறைய வளர்ச்சி தரப்போகுது. சில பேர் அங்க தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிக்கோங்க. டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறைய ஒரு மாற்றங்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கடகராசியில இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறீங்க. எதுக்கு எடுத்தாலும் உங்களுடைய மனசு நோகிற மாதிரி உங்களுடைய அருகில இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. நம்மளுடைய மோட்டிவ் எது எப்படி இருக்கணும், குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி ஒரு வளர்ச்சியை நோக்கி மட்டுமே இருக்கணும். அதே சமயத்துல குதிரை எங்க ரன்னிங் ரேஸ் போகுதோ அங்க பாத்தீங்கன்னா சில கஷ்டங்கள், மேடு பள்ளங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் அதனுடைய ஏம் என்னவா இருக்கும், நான் வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த கடகராசி பெண்கள் நீங்க மனசுல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்கணும். ஏன்னா கடந்த வருடத்தெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க, எவ்வளோ அவமானப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பீங்க. அது எல்லாத்துலயும் ம- மனசுல ஒரு வைரம் பாஞ்ச ஒரு கட்டை மாதிரி அப்படியே உரு ஏத்திக்கிட்டே வாங்க, நம்ம எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்ற மாதிரியாக. ஏன்னா சமுதாயத்துல பெண்கள் செய்யாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. பெண்கள் ஒரு நினைச்சு வச்சாங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும். அதுலயும் இந்த கடகராசி பெண்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இல்லாத ஒரு திறமைகளே கிடையாது. பாக்குறதுக்கு தான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பீங்க. ஆனா எல்லாரும் பார்த்து உங்களை சொல்லியிருக்கிறாங்க, ஒரு முட்டாள் மாதிரி இருக்காத, ஒரு எல்லாம் விவரம் தெரிஞ்சு இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு தெரியாத விவரமே கிடையாது. அந்த அளவிற்கு இந்த கடகராசி பெண்கள் மிகவும் ஒரு அதிபுத்திசாலிகள். அதனால நீங்க உங்களுடைய வரைமுறையை எப்போதும் போல பட்டை தீட்டிக்கிட்டே வாங்க. நீங்க இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சி பெறணும்ன்றது உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. ஏன்னா தொழில் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா தொழில் செய்யலாம். ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அதுல நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல உங்கள் கணவரோடு சேர்ந்து பயணிக்கும் போது இந்த கடகராசி அன்பர்கள் மிகவும் வளர்ச்சியை நல்லா பெ- பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால அந்த மாதிரியான சில திட்டங்கள் எல்லாம் இந்த வருடத்துல போடுங்க, நல்ல ஒரு வளர்ச்சியை காணுங்கள். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.